கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் எப்படி பாரதி பண்ணுறது? லைவ் வர வரவில்லை என்றால் சூனியம் வைக்கப்படும். லைவ் வரவில்லை என்றால் சூனியம் வைக்கப்படும். ஆமாம், ஹாப்பி. எதுக்கு ஆனந்த் ஹாப்பி? ஃபாரின் ஒர்க்கு என்ன ஒர்க்கு? அந்த ஹார்ட் விடுறது ஓரமாக போய்க்கோ. அந்த ஹார்ட் விடுறவங்க கொஞ்சம் ஓரமாக போங்க. ஆமாம், யாருப்பா அது? யாரும்மா அது ஹார்ட்டு விடுறது? அந்த ஆர்ட்டை கொஞ்சம் ஓரமாக போய் விடுங்க, போங்கப்பா. எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தினால்தான் எனக்கு பிடிக்கும் மேடம். ம், ஓகே, சூப்பர். எல்லாத்தையும் அதான் உங்கள் பேர்ல தெரியுதே, ஆனந்த் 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 வெஸ் ஆனந்த், புன்னகை வெஸ் புன்னகை. மாலை ஆறு மணிக்கு மேல்தான் மகா சிவராத்திரி. மாலை ஆறு மணிக்கு மேல்தான் மகா சிவராத்திரி. போ பாரதி, ஆறு மணி இல்லை, பன்னெண்டு மணிக்கு. ஏழு மணிக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஜாலியாக பேசுங்க, கமான் பண்ணுங்க. ஆனந்த், நான் தான் வீடியோ அனுப்பியிருக்கேன். நீ வீடியோ அனுப்பியிருக்கல, போடலை இல்லை, போடலாம்ல. அப்படியே எடுத்து போடவா? அதுக்கு டைட்டில் என்ன? My company my company ஊருக்கு மேடம் மாதம் ஒன்றரை கோடி தராங்க, போதும் மேடம். My company my company ஊருக்கு மேடம் மாதம் ஒன்றரை கோடி தராங்க, போதும் மேடம். பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப முக்கியம் உனக்கு. என்னது பாரதி? என்ன பாரதி? My company ஊருக்கு மாதம் ஒன்றரை கோடி தராங்க, போதும். இது போதுமே ஒன்றரை கோடி. ஹாய், ரொம்ப முக்கியம் உனக்கு. இல்லை பாரதி, நீ அந்த வீடியோ அனுப்பியிருக்கல, அதை அப்படியே எடுத்து போடவா? அதுக்கு டைட்டில் என்னன்னு சூடா, அதையும் அப்படியே எடுத்து காப்பி பண்ணி போட்டுடுறேன். இதெல்லாம் வியூஸ் நிறையா போகிற மாதிரி டைட்டில் போட்டால் தானே பாரதி. நீ எங்கே பாரதி, நீ எங்கே எனக்கு மட்டும் கம்மி பண்ணி போடுற பாரதி. நேரில் மட்டும் பார்த்தனா அவ்வளோதான் உன்னை. கண்டிப்பாக நானும் அம்மாவும் பார்க்காத விட போகிறதில்ல உன்னை. அன்னைக்கு இருக்குடி வெடிகுண்டு முருகேசா, அடியோட ரெடியோட காத்துட்டு இருப்போம். கேமரா வந்து சாமி கேமரா வந்து சாமி அறை வச்சுட்டு சாம்பிராணி போக போட்டால் சரியாயிடும் போங்க. கேமரா வந்து சாமி அறை வச்சுட்டு சாம்பிராணி போகு போக போட்டால் சரியாயிடும் போங்க. ஓஹோ, சாம்பிராணி போட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போடவா சாமிக்கு? ம், லைவ் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, காமெடியா பேசுங்க. இருக்குடி இதையே சொல்லிட்டு இருக்குடி, இதையே சொல்லிட்டு இரு. ஆமா, உனக்கு இருக்குடி. அது யாரு மேடையில், அது யார் மேடையில் இடையில் வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க? யார் ஆனந்த்? யார் சொல்றீங்க? அது யார் மேடையில் ஏறி இடையில் வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க? யாரு யார் சொல்றீங்க ஆனந்த்? கார் தயாரிப்பு மேடம். Super super super. அவங்க தான் மும்தாஜ். அவங்க தான் மும்தாஜ். ஆமா, மும்தாஜ் தான் மேடம் மேல நின்னு பேசுகிறாங்களா? ஆ? யார் சொல்றீங்க? கார் தயாரிக்கிற கம்பெனியா? Super company. ம். மாசம் ஒரு கோடின்னா சூப்பர் தான் அப்பு. மாசம் ஒரு கோடி அப்பு. பா, ஒரு கோடி திண்டுக்கல் குடும் திண்டுக்கல் போய்கிட்டு ஆனந்த குடும்பத்துக்கு பரவாயில்ல. ஒரு நல்ல வேலை தான் சொல்லுப்பா. நாங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அனுப்பிச்சி விட்றோம். ஆனந்த், உங்கள் வயசு என்ன? பிரதரா இல்லை தம்பியா? உங்கள் வயசு என்ன சொல்லுங்க. ஒரு கோடி, ஒரு கோடி அப்பு. நீ பார்த்தல்ல.